நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் பெயிண்டில் டிராக்டர் எமர்ஷன் சைன் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வடிவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இந்த மாதிரி வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிராக்டர் எமர்ஷன் சைன் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. சூப்பராக குவாலிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய வடிவில் வந்திருக்கு. இதோடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2760 ரூபா. அதாவது 10 லிட்டருடைய எம்ஆர்பி ரேட்டுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு 400 எம்எல்லேருந்து 450 எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே இருந்த ஆப்ஷன் அப்படியே தான் வந்திருக்கு. ஆனால் பேக்கிங்கும் பெயிண்டோட குவாலிட்டியும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, வேறு லெவலாக இருக்குது. நான் வாங்கிட்டு வந்துக்கிற பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7724 இதுதான் நான் வாங்கிட்டு வந்த கலரு, நியூ க்ரீனு. நான் ரீபெயிண்டிங் ஒர்க்கில் பட்டி பார்க்காத வால்ஸில் தான் பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். அதுவே அந்த அளவுக்கு சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். அதுவே நீங்கள் பட்டி பார்த்த வாலில் நீங்கள் பெயிண்டிங் பண்ணிங்கன்னா இன்னும் வேறு லெவலாக இருக்கும். வீட்டுக்குள்ளே பட்டி பார்க்காத பெயிண்டிங் பண்ணுற வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டர் மிஷின் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. டிராக்டர் மிஷின் யூஸ் பண்ணலாம், அல்லது டிராக்டர் மிஷின் சைன் யூஸ் பண்ணலாம். இதை விட குவாலிட்டியாக இருக்கிற பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ராயல் இருக்குது. அதெல்லாம் வந்து பட்டி பார்த்த வாலுக்கு அடிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பட்டி பார்க்காத வாலுக்கு நம்ம இந்த மாதிரி டிராக்டர் மிஷினோ அல்லது டிராக்டர் மிஷின் சைனை யூஸ் பண்ணினா பெஸ்ட்டு. இந்த டிராக்டர் மிஷின் சைன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணக்கூடியது. நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய வடிவில் பேக்கிங் வந்து வந்துட்டுருக்கு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பெயிண்டில் பற்றி உங்களுக்கு காட்டுறேன், சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த மாதிரியான பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.